சவுண்டா சொல்லுப்பா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜே கனிகாஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொள்ளுமார்மெட்டி. ஔவையார் பற்றி பேச உள்ளேன். அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்த காலையும் ஞானமும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயத்த காலையும் தானமும் தவமும் செய்தல் அரிது. தானமும் தவமும் செய்வராயினும் வானவர் நாடு வழி பிறந்திடும். உங்கள் நாட்டு மன்னர் தான் எனக்கு நீள ஆயுளை தரும் நெல்லிக்கனியை கொடுத்தார். என்னை உங்களுக்கு யாரென்று தெரியும்? என் உருவத்தை பார்த்து சொல்லுங்கள். நான் தான் ஔவையார். நான் எனக்காக வாழாமல் என் தமிழுக்காகவும் என் தமிழ் மொழிக்காகவும் வாழ்ந்து வந்தேன். நான் தமிழில் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் மூதுரை போன்ற நூல்களை எழுதியுள்ளேன். நான் அந்த பாடலை பாடுகிறேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஈல்வது கரவை, ஈவது விளக்கே, உடையது விளிம்பே, ஒக்கமது கைவிடு, என் எழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியல், அவ்வியம் பேசு, அகம் சுருக்கே. அப்பனே முருகா, அப்பனே கணேசா, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை காப்பாற்று முருகா. நன்றி.
எஸ்.